நன்றி. தாமரை சரி, கல்கண்டு உங்கள் கைக்கு வரத்துக்கு முன்னாடி வாங்கய்யா, பேசுங்க. அடுத்த மாதம் வந்து நீண்ட உரையாற்றுங்க. இப்போ சின்ன செய்தி மட்டும் சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம். என் குருமார்கள்லாம் வணக்கம். ஐயா, நானும் ஒரு ஐயாவுக்கு ஒரு மாணவனாக இருந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லாத்துக்கும் பணங்கிறது ஒரு முக்கியமான விஷயம், அது உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. அதே மாதிரி தான் நான் வந்து படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம குருகுலத்தில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வருமானம் வேணும் அப்படிங்கிறதுல ஒரு இதாகவும் இருந்தேன். ஆனால் என்ன தெரியாமல் இருந்துட்டேன். ஒரு முதலீடு அப்படிங்கிற ஒரு வருமானத்தை வந்து நான் டெவலப் பண்ணணும்னு இருந்தேன். 15 வருட காலங்கள் முதலீட்டில் வந்து தெரியாமே முதலீடு பண்ணேன். இது நடந்தது, லைஃப்பில் நடந்தது நான் சொல்கிறேன். 15 வருட காலங்களில் வந்து எப்படி முதலீடு பண்ணாமே பண்ணி பண்ணி சின்ன சின்ன இடத்துல அப்படி லாஸ் ஆகிட்டேன் நான். ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவோட வகுப்பில் இந்த பஞ்சாங்கம் வாசித்தேன். அப்போ என்ன சொல்லணும்னா, பஞ்சாங்கம் பலன் சொல்லிட்டு முதல் ஆரம்பத்துல வரும், இந்த வருட பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஒரு ஐயா ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் சொன்னார். இந்த காலகட்டத்தை இந்த வருஷம் இந்த பொருளோட வந்து விலை ஏறப்போகுது, இந்த பொருளோட விலை குறைய போகுது அப்படி ஒரு விஷயத்த சொன்னார். இது ஐயா என்ன புதுசாக என்னமோ சொல்கிற அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு தூண்டுதல் எனக்கு ஏற்பட்டது. சரி, இப்படி சொல்கிறாரு, நாம ஏன் அந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடாது, தெரிஞ்சும் தெரியாமல் நாம் பாட்டு ஒரு முதலீடு செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், தெரிஞ்சு என்னதான் ஆக போகுது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொன்ன விஷயத்தை கவனமாக எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா, அப்போ ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுது. அதாவது நம்ம எப்படி அதை சில பாயிண்ட்ஸ் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க, இந்த மனசில் வச்சுக்கிட்டாலும் சரிங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதலீடு அப்படிங்கும் போதுங்க யூக வடிவம் ஃபஸ்ட்டு யூகம் அதுதான் நம்மளுக்கு வருது. அப்போ யூகம் அப்படிங்கும்போது ரெண்டு கிரகங்கள் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நிலைமையில் இருக்கணுங்க. ஒன்று ராகு பகவான், புதனோட நிலைமையை பார்த்துக்கோங்க ஆச்சுங்களா. தனம் அப்படின்னு சொன்னால் பெருந்தனம் வேணும் அப்படின்னா குரு பகவான் நிலைமையை பார்த்துக்கோங்க. இந்த மூணு விஷயம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வரணுங்க. அதில் வந்து பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களோட லக்கணத்துக்கு யார் பாக்கியாதிபதி அப்படின்னு பாருங்க, அவரோட நிலைமையை கவனிச்சுக்கோங்க என்னன்ட்டு. இந்த விஷயங்களை கவனிச்சுட்டு ஒரு முதலீடை வந்து நம்ம உருவாக்கலாம். அப்போ உருவாக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த பாக்கியாதிபதி மெயின் இது சொல்ல வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேசிக் கிரகங்கள் வந்து தன வருமானது குரு, ராகு, புதன், இது நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த பாக்கியாதிபதி நிலைமை என்னன்னு பார்த்துட்டு அவரோட பொருள் அவரோட காரகத்துவம் என்னன்னு பாருங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போறோம், 9ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்காரு அப்படின்னா அந்த அவருக்கு வந்து என்ன பொருள் வரும், காப்பர் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதுதான் என் மனசுல ஃபர்ஸ்ட் தோணுச்சு. அப்போ என் பாக்கியாதிபதி நிலைமையை நான் யோசிச்சு பார்த்தேன். சரி, நல்ல நிலைமையில இருக்காரு. அப்ப அவரோட உலோகம் என்ன, காப்பர். ஏன் அந்த காப்பரை நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, ஒரு டெஸ்ட் எடுத்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காப்பர்ல சிறு முதலீடு பண்ணாங்க.
அந்த முதலீடு பண்ணும்போது தான் தெரிஞ்சது எனக்கு. அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அந்த முதலீடு பண்ணும்போது எனக்கு வருமானம் வர ஆரம்பிச்சுது. இப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அனலைஸ் பண்ணி பார்த்தேன். ஓகே, முதலீடுனா இப்படி தான் பண்ணணும், சும்மா நம்ம தேவையெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் அப்படியே படிப்படியாக குறைச்சிக்கிட்டேன். ஸோ அதனோட காரகத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அப்படியே இது பண்ணேன். அது அப்படியே கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆச்சு. அப்புறம் வருட பலன்கள் பார்ப்பேன் ஒவ்வொரு வருஷமும் எந்த பொருள் விலை ஏறப்போகுது, எந்த பொருள் கம்மியாக போகுது. அப்போ அந்த எந்த பொருள் விலை ஏறப்போகுதுங்கிறத குறித்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவோம்னா, அந்த அந்த பொருளோட கிரகம் எனக்கு எப்படி நிலைமையில இருக்காரு இந்த வருஷம், கோச்சாரதியாகவும் பார்த்துக்குவேன், என் ஜென்ம ஜானக ஜாம அதனோட நிலைமை எப்படின்னு பார்த்துக்குவேன். அப்போ அந்த பொருள் மேலே நான் முதலீடு செய்வேன். இப்படி செய்யும் போது என்னன்னா எனக்கு வருமானம் வர ஆரம்பிச்சுது. அதை பிடிச்சிக்கிட்டேன். அதை பிடிச்சிட்டு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இப்போ வந்து தேவையான அளவுக்கு என்னோட வருமானத்தை ஒரு சைடில் அப்படியே ஜென்ரேட் பண்ணிகிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன். இது ஒரு பேசிக் கான்செப்ட். இல்லை இதெல்லாம் எனக்கு தெரியலைங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை விட்டுறலாம், தப்பு கிடையாது. பெஸ்ட்டு வந்து பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் போய்க்கோங்க. உங்களுக்கு என்ன பஞ்சபட்சி வருது அந்த டைமை செலக்ட் பண்ணிட்டு ஓரளவுக்கு நீ மினிமம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சபட்சியில் உங்களுக்கு வந்து அந்த ஆட்சி, அந்த பஞ்சபட்சியில் சொல்லுவாங்களே படுபட்சி ஆட்சி அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் உங்களுக்கு எந்த பட்சி வந்து எடுத்து அந்த டைமிங்கில் அந்த ஓரையில் கரெக்டாக ஸ்விட்ச் பண்ணீங்க அப்படின்னா அதுவும் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. நீங்கள் ஆராய்ச்சி எடுத்துக்கோங்க. நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு லைன் போட்டேன். அதிலிருந்து என்னன்னா ஒரு இன்கமுக்கு நான் பயப்படுறதே கிடையாது. ஒரு வேலை விஷயம் எனக்கு வேலை தான், அதாவது ஒரு பணம் வேணுங்கிற விஷயத்துக்கு வந்து பயப்படுறதே கிடையாது. எனக்கு தேவைப்பட்டுச்சா டக்குனு ஒரு முதலீடு அந்த இடத்துல போட்டோம், அந்த டைம் பார்த்து கரெக்டாக போட்டோம், அப்படி போட்டு கரெக்டாக அந்த கிரக நிலையெல்லாம் பார்ப்பேன். இது 2 மாதம் கழிச்சு எடுக்கலாமா, ஒரு 3 மாதம் கழிச்சு எடுக்கலாமா, இல்லை 6 மாதம் கழிச்சு எடுக்கலாமா, அதெல்லாம் பிளான் பண்ணி முதலீடு செய்யும் போது எனக்கு 2 மாதம் தேவைப்படுது ஒரு பணம் அப்படின்னா கரெக்டாக 2 மாதம் கழிச்சு போட்டோம் அப்படின்னா எனக்கு தேவையான அமௌண்ட் அதில் கிடைச்சிடும். இதை தான் நான் அப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டுங்க. அது வருமானத்துக்கு ஒரு அடிப்படை. இதை நீங்கள் வேணால் கொஞ்சம் உங்கள் இதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். நன்றிங்க, ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன். நன்றிங்க.
ரத்தன சுருக்கமாக தன்னுடைய பங்குச்சந்தை அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டாரு. இப்போ உங்கள் எல்லாரும் முன்னிலையிலையும் ஐயா அவர்களுக்கு வந்து இப்போ ஒரு பட்டம் கொடுக்க போகிறோம். இவர் வந்து பங்குச்சந்தை ஜோதிடர் அப்படிங்கிறது. ஓகே. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, ஐயா அவர்கள் வந்துட்டு தன்னுடைய சொந்த அனுபவங்களை ஒவ்வொரு மாதமும் இங்கே வந்து பகிர்ந்துக்கிட்டு அந்த துறையில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய, ஏன்னா ஜாதகம் பார்க்கக்கூடிய இடத்துல கிளைண்ட்டு வந்துட்டு பங்கு சந்தை சம்மந்தமாக கேள்விகள் கேட்பாங்க, அல்லது நம்மளே கூட ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தால் அவருடைய அனுபவங்கள் நமக்கு உதவிகரமாக இருக்கும். அதனால் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறை அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு ஸ்பெஷலிஸ்டாக இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த சங்கம் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. அதனால் வந்து இது என்ன எனக்கு தோணுது அப்படின்னாக்கா, சொல்லுவாங்க இல்லையா, ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டது. நம்ம கிட்ட படித்த மாணவர்கள் வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து ஒரு நிறைய செய்திகளை உள்வாங்கி அந்த அனுபவ கருத்துக்களை வெளியிட்டு நிறைய பேர்கள் பலனளிக்கிற மாதிரி ஒரு செய்தியை கொடுக்குறாங்க அப்படின்னா மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம். எப்பயுமே வந்து உலகத்திலேயே வந்து பொறாமப்படாத ஒரே ஒரு ஜீவன் வந்து சொல்லி கொடுத்த ஆசான் மட்டும்தான். எப்பயுமே வந்து அவங்க வந்து பொறாமப்படவே மாட்டாங்க.